Remember that. You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done. The people of Tamil Nadu have inside their heart the idea of Tamil Nadu, the idea of the Tamil language, and then also the idea of India.
India என்பது மாநிலங்களுடன் இணைந்த ஒன்றியமாகும். இந்தியா ஒரு ராஜ்யம் கிடையாது. நீங்கள் ராஜாவும் இல்லை, இதை மறந்து விடாதீர்கள். மாநிலங்களை கலந்து ஆலோசிக்காமல் இந்தியாவை ஒரு அரசால் ஆட்சி செய்ய முடியாது. நாட்டு மக்களுடைய கருத்துக்களுக்கு அரசர் காது கேட்காதது போல மத்திய அரசு நடந்து கொள்கிறது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒருபோதும் தமிழக மக்களை உங்களால் ஆள முடியாது. நீட் தேர்விலிருந்து விலக்கு வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் கோரிக்கை மத்திய அரசால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் நீட் தேர்வுக்கு விலக்கு கேட்டு கோரிக்கை வைக்கிறது. ஆனால் மத்திய அரசு அதை ஏற்க மறுத்து விரட்டி அடிக்கிறது. நாட்டு மக்களுடைய கருத்துக்களுக்கு அரசர் காது கேட்காதது போல மத்திய அரசு நடந்து கொள்கிறது. இவ்வாறு Rahul Gandhi நாடாளுமன்றத்தில் முன்பு பேசிய வீடியோ தற்போது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற முயற்சி எடுத்து வரும் நிலையில் இந்த வீடியோவை Congress கட்சியினர் பகிர்ந்து வருகின்றனர்.